இந்த உரத்த சிந்தனை என்பது ஒரு படை. 9 ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட 60,000 70,000 மாணவ மாணவிகளை சந்தித்திருக்கிறோம் என்பதை பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒன்றுமே வேண்டாம், எங்களுக்கு தெரியும். இந்த சினிமா ஷூட்டிங்க்கு நாங்கள் போகிறோங்க, ரஜினி சாரை கூட்டிகிட்டு கமலை கூட்டிகிட்டு எல்லாம் வெளியூர்லாம் போனோம்னா இந்த டிக்கெட் போடுற விஷயம் இருக்குது பாருங்கள், அது எவ்வளோ கஷ்டங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். இந்த உதயராம் சார் டிக்கெட் போடுறது மட்டும் இல்லை, எங்களை மாதிரி ஆளுங்க அதிகம் பேர் இருக்கிறதுனால எல்லாருக்கும் லோயர் பர்த் கிடைக்கணும். அந்த லோயர் பர்த் கிடைக்கிறதுக்காக அவர் எப்படி டீல் பண்ணி அதை வாங்குவாருங்கிறது அவ்வளவு கஷ்டம். இவ்வளையும் பார்த்துட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் கல்லூரி, ஒவ்வொரு ஊர்லேயும் பள்ளி, ஒவ்வொரு பள்ளியில் இருக்கிற நிர்வாகம், அவ்வளவு பேருடையும் துறதி அந்த பள்ளி மாணவர்களையெல்லாம் சேர்த்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் இங்கே நடத்துகிற போது எவ்வளவு பேரோடு தொடர்பு கொள்ள வேண்டும், எப்படியெல்லாம் தொடர்பு கொள்ள வேண்டும், எப்படியெல்லாம் நடத்த முடியும் என்பதை 9 வருஷ காலமாக எந்த குறையும் இல்லாமல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் உதயராமும் அவருடைய டீமும். ஆகவே நான் உதயராம் மட்டும் சொல்ல மாட்டேன், சொன்னால் அப்புறம் மற்றவங்களாம் திட்டுவாங்க. இந்த அங்கே உட்காந்துருக்க தொலைபேசி மீதான் அதுக்கு யார் இப்போ ஒருத்தரையும் நான் பேர் சொன்னால் அவ்வளோ பேர் பேருடைய சொல்லணும், அவ்வளோ பேரும் சேர்ந்து செய்யணும். இதான் இங்கே டெல்லி கணேசன் சார் நான் வர்றேன், எங்கே எங்கே வரணும்னு கேட்குறாரு. உண்மையாக சொல்ல அந்த ஆர்வத்தோடு வர்றாங்க, சும்மா கட்டாயப்படுத்தி யாரையும் கூப்பிடுறதே இல்லை. நாங்கள்லாம் வர்றோம் வர்றோம் நாங்கள்லாம் சொல்லிட்டு நாங்கள்லாம் கூட போயிட்டு இருக்கிறோம். ஆகவே நாங்கள் போய் பாரதியை வளர்க்குறோம் இல்லை, எங்களுடைய நேரத்தை நல்ல நேரமாக ஆக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். ஆனால் போய் நாங்கள் இவ்வளவு பேரை கொண்டாந்துருக்கோம்னா சும்மா இல்லை. இன்னைக்கு இங்கே பேசிய மாணவர்கள், இங்கே ஆடிய நடனம் ஆடிய பெண்கள், கவிதைகளை எல்லாம் சொன்ன பிள்ளை அவ்வளவு பேரும் பாரதியை உள்ளுணர்ந்து தங்களை பாரதியாக நினைத்து கொண்டு பாடினார்கள். தங்களை பாரதியாக நினைத்து கொண்டுதான் அவருடைய பேச்சு இருந்தது. அந்த மாணவர்கள் பேசுகிறார்கள் என்றால் அவர்கள் பேசவில்லை, அவர்களுக்குள்ளே புகுந்திருக்கிறானே பாரதி, அந்த பாரதி பேசினார். ஆகவே வருங்காலத்திலே பாரதியை வாழ வைப்பதற்காக இந்த மாணவர்களை நாங்கள் தயாரித்து இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் அருண் சாருக்கு முன்னாலே சொல்லுவதனை நான் பெருமைப்படுகிறேன். ஏன் அருண் சார்கிட்ட சொல்றோம்? அருண் சார் இன்னைக்கு எங்கே இருக்காரு ஐயா? 3வது தலைமுறை ஔவை துரைசாமி அவருடைய தாத்தா, ஔவை நடராஜன் அவருடைய தந்தை, ஔவை அருண் இன்றைக்கு அரசியலே இருக்கிற ஒரு பெரிய அதிகாரி. இங்கே என்னென்ன செய்கிறோம் அப்படின்லாம் சொன்னார். ஐயா, நீங்க செய்கிற அந்த உதவிகள்ல உரத்தந்தனை அமைப்பையும் சேர்த்துக் கொள்ளுங்கள், நாங்களும் அரசுக்கு துணையாக இருக்க தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த மன்றத்திலே அவர் முன்னாலே நான் பதிவு செய்து கொண்டு ஆசைப்படுகிறேன். ஏன்னா நிறைய வசூல் பண்ணி இதை பண்ணி நாங்கள் பண்ணுகிற கஷ்டங்கள் இருக்க பாருங்க, அவங்க படுற கஷ்டங்கள் இதை நான் நேரடியாக பார்க்குறேன். ஆகவே அவையெல்லாம் எல்லாமே எத்தனையோ கோடிகளை நீங்கள் செலவழிக்கிறீங்க, எத்தனையோ லட்சங்களை தமிழ் வளர்ச்சிக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரி வளர்ச்சியில உரத்த சிந்தனையும் உங்களுக்கு துணைக்கு சேர்த்துக்க, நாங்கள் இதுக்கு துணையாக இருப்போம், எங்களால் முடிந்ததை செய்வோம். ஆகவே எங்களுக்கு மானியமெல்லாம் கொடுத்து எங்களை உற்சாகப்படுத்தினா இன்னும் பல மடங்கு அவைகளை செய்வோம் என்பதை அவர் முன்னாலே நான் உறுதி செய்து கொள்ள, ஒரு உரத்த சிந்தனை குடும்பத்திலே நானும் ஒருவன் என்பதனாலே அவரிடத்திலே வேண்டுகோளாக நான் இதை வைக்கிறேன். ஆகவே நான் நிறைய பேச போறதில்லை. இன்னைக்கு நம்மளாம் பேசிக்குவோம், ஒன்றும் இது இல்லை. ஆகவே நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கிற நம்முடைய ஔவை அருணுக்காக ஒரு முறை எழுந்து நின்று கைதட்டுங்க. இந்த மாதிரி கிடைக்க மாட்டாங்க அதிகாரிகள். ஆகவே நம்மளோட வந்து சேர்ந்திருந்து நம்மள ஒருவராக இருந்து நம்மளுடைய இலக்கிய குடும்பத்தில் நாங்களும் சேர்ந்தவங்கன்னு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த பணி நிச்சயமாக தமிழை வாழ வைக்கும், பாரதியை வாழ வைக்கும். ஆகவே அவருக்கு நம்முடைய தனிப்பட்ட நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இங்கே பணியாற்றுகிற உதயம் ராமலோடு பணியாற்றி கொண்டிருக்கிற அத்தனை உரத்த சிந்தனை நண்பர்களையும் உளமாற மனமாற வாழ்த்துகிறேன். ஏன்னா அவ்வளவு பேரும் சின்சியராக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆகவே அத்தனை பேருக்கு நம்முடைய மனம் வந்து பார்க்குது. அதே மாதிரி பள்ளி கல்லூரிகளில் நமக்கு அனுமதி கொடுத்து நிகழ்ச்சி நடத்தினாங்களே அந்த ஆசிரியர்கள், அந்த தாளாளர்கள், பெரிய அவங்களுக்கு நம்முடைய, அதே போல கலந்து கொண்டார்களே மாணவ மாணவியர்கள், அவர்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். சின்ன சின்ன வேலையாக நிறைய வேலை செய்கிறாங்க. புஸ்தகம், அப்புறம் டிவி, தொலைக்காட்சி, இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு வேலைகளும் இப்போ நடந்துக்கிட்டே இருக்கு, தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அப்படி செய்து கொண்டிருக்கிற அவ்வளவு பேருக்கும் ஒரு மூத்த இயக்குனராக, மூத்த மனிதனாக, மூத்த குடிமகனாக வாழ்க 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 என்று உளமாற வாழ்த்தி, இந்த பணிகள் தொடருமானால் தமிழும் தமிழர்களும் நிச்சயமாக என்றைக்கும் பாராட்டப்படுவார்கள். அதற்கு உரத்த சிந்தனை துணையாக இருக்கும். அந்த உரத்த சிந்தனைக்கு அரசு துணையாக இருக்க வேண்டும் என்று அருள்வர்களை கேட்டுக்கொண்டு, எண்ணியது எண்ணியாங்கு முடியும் என்பதைப் போல நாம் நினைக்கிற காரியம் உறுதியாக இருந்தால் நிச்சயமாக இந்த காரியம் வெற்றி பெறும். அந்த வெற்றியினுடைய நிகழ்ச்சி தான் இந்த நிறைவு விழா என்று கூறி அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம் சொல்லி நன்றி சொல்லி வாழ்க வளர்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.